திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் அடங்கிய பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. எல்லாருமே எல்லா காலத்திலும் சொன்னதுண்டு. இது இன்றோ நேற்றோ சொல்லுவது என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம். கிடைத்தற்கு அரிய பிறவி அப்படின்ட்டு பல பேர் சொல்லியும் கேட்டிருப்போம். நிறைய ஞானாசிரிய பெருமக்கள் கிடைத்தற்கரிய பிறவி இது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது என்ன கிடைத்தற்கரிய பிறவி அப்படின்ட்டு நிறைய தடவை யோசிச்சிருப்போம். இப்போ நீங்கள் எதை செய்யறதா இருந்தாலும் சரி, இந்த பிறவியில் இப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் ஒரு உன்னதமான செயலை செய்துவிட வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறியாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் சொல்லுவாங்க. வாழ்க்கையோட நோக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. சில பேருக்கு உலகத்திலேயே பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிறது நோக்கமாக இருக்கும். அந்த நோக்கத்தை இந்த ஜென்மத்திலேயே பூர்த்தி செய்து கொண்டால்தான் இன்னொரு ஜென்மம் இருக்குமாயின் அந்த ஜென்மத்திலே சென்று நம்ம முயற்சி செய்து இன்னும் பணக்காரனாவதற்காக போராடி நடக்கிற கதையா அப்படின்னா தெரியாது. ஆனால் இன்னைக்கு வாழ்கிற இந்த வாழ்க்கை உண்மை நமக்கு தெரியும். நம்ம கண்ணு முன்னாடி எல்லாத்தையும் பார்க்க முடியுது, நம்ம உடல் எல்லாத்தையும் நம்மால் உணர முடியுது. கண்டிப்பாக முயற்சி செய்தால் ஏதோ ஒரு விதத்தில் நம்மால் முன்னேற முடியுன்ற நம்பிக்கை இருக்குது. அப்படிங்கும் போது முயற்சி செய்தால் பணக்காரன் ஆயிடலாம். இது ஒரு சிலருக்கான குறிக்கோளாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறிக்கோள் இருக்கும். சில பேர் சொந்த பந்தத்தோட அனுசரணையாக வாழணுங்கிறது குறிக்கோளாக இருக்கும். சில பேர் எல்லாரும் போற்றும் வகையில் வாழணுங்கிறது குறிக்கோளாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். ஆனால் சிவபக்தர்கள் அல்லது சிவனடியார்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு குறிக்கோள் என்னன்னா, ஐயனோடு இரண்டரை கலந்துவிட வேண்டும், இனி இந்த பிறவி அப்படிங்கிறது இல்லாமல் போக வேண்டும் அப்படிங்கிறது பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அதுதான் அவங்களோட குறிக்கோளாவே இருக்கும் அப்படின்னா அதுல எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். இந்த பிறப்பு இறப்புங்கிறத பெரிய பிணி அப்படின்னு அடியார் பெருமக்கள் அனைவருமே உணர்ந்துள்ளதன் காரணமாக போதும் இந்த பிறவி அப்படிங்கிற மாதிரி நினைப்பு இருக்கும். சரி, போதும் இந்த பிறவி அப்படின்னு நினைத்தால் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது வேலைக்கே ஆகாது. எனக்கு இந்த பிறவி போதும், இந்த பிறவி போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறனால நம்மளோட பிறவி முடிந்துவிட போகிறதா அப்படின்னா கிடையாது. 84 லட்சம் பிறப்புகள், அத்தனை பிறப்புகளையும் கடந்து கிடைத்தற்கரிய மனித பிறவி இப்போ கிடைச்சிருக்கு. இப்போ மற்ற மிருகங்களாக பிறந்துடுறோம், தாவரங்களாக பிறந்துடுறோம், கல்லா மண்ணா இந்த மாதிரி ஒரு சில காலகட்டங்கள் இருந்து நம்மளுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டு பிறகு இந்த மனித பிறவி கிடைத்திருக்குன்னு வச்சுக்கோங்க. மற்ற எந்த ஜீவராசிக்கும் இப்படி பகுத்து பார்த்து இந்த பிறவி ஏன், யார் கொடுத்தது, எப்படி வந்தது அப்படிங்கிற சிந்திக்கிற தன்மை இருக்குமா அப்படின்னா ரொம்ப கடினமான விஷயம். ரொம்ப வெகு சில உயிரினங்களுக்கு, சில உயிரினங்கள் குரங்குகளாகட்டும், காக்கை, நாய், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போய் இறைவன் முன்னாடி நின்றுக்கிட்டு அந்த ஊளையிடுறது, கரையிறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்மளால பார்க்க முடியும். அது ஒரு சில உயிரினங்களை தவிர மற்ற எந்த உயிரினங்களுக்கும் அந்த தன்மை, இறைவனை உணரக்கூடிய தன்மை இருக்குதா அப்படின்னா நமக்கு தெரியாது. ஆனா மனிதனாக நாம் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கும் போது நமக்குள்ள அந்த மகத்துவம் இருப்பது அனைவரும் உணர்ந்தது தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பணக்காரனாகணும், மற்ற குறிக்கோளை வைத்துக் கொண்டு வாழ்பவர்களும் இந்த உலகில் தான் வாழ்கிறார்கள். அதே போல கடவுள் உள்ளே இருக்கிறார் என்பதை உணர்ந்து அவரை தேடி அந்த அருட்பெரும் ஜோதியை கண்டு கொண்டு அந்த ஜோதியிலே இரண்டர கலந்து அந்த ஞான ஒளியை அடைய பெற்று இந்த வாழ்க்கையை அறுக்கக்கூடிய அந்த ஒரு சந்தர்ப்பம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா மனித பிறவிக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்வதுண்டு. அதனாலதான் இந்த மனித பிறவியை ஆகச்சிறந்த பிறவி அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிடைத்தற்கரிய பிறவி அப்படின்னு. எல்லா நாய்களும் யோசிக்குமா இறைவனை சரணடைய? கண்டிப்பா முடியாது. எல்லா மாடுகளும் யோசிக்குமா? தெரியல. எல்லா காகங்களும் யோசிக்குமா? தெரியாது. எல்லா மனிதர்களும் யோசிப்பார்களா? தெரியாது. அதுல வெகு சிலருக்கு மட்டும்தான் இந்த பிறவியை பத்தின அந்த ஒரு எண்ணங்கள் இருக்கு. இது யாரால் கொடுக்கப்பட்ட பிறவி, எங்கிருந்து நாம் வந்தோம், சரி ஒருவேளை நம்ம திரும்பி போறோம்னா எங்க போய் சேருவோம், இந்த மாதிரி இந்த எண்ணங்கள் எல்லாம் தோன்றுகிறது அப்படின்னா இது அறிவியல் பூர்வமா உணர்ந்து கொள்ளக்கூடிய விஷயமா அறிந்து கொள்ளக்கூடிய விஷயமா இல்லை. இறைவனால படைக்கப்பட்ட பொருட்கள் நிறைய இருக்கு அப்படின்னா அந்த பொருட்களை வேணா அறிவியல் ஆராய்ந்து சொல்லிவிடும். இது எத்தனை காலத்திற்கு முற்பட்டது, அதுல என்னென்ன சேர்மங்கள் இருக்கின்றன, என்னென்ன கனிமங்கள் இருக்கின்றன, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் புட்டு புட்டு வச்சிடும் அறிவியல். ஆனா அறிவியலாலும் அறிந்து கொள்ள முடியாதது அப்படின்னு சொன்னோம்னா இந்த உயிர் உடலிலே எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாலும் தெரியாது. அறிவியலால் அறுதியிட்டு கூற முடியாது. சரி எங்க இருந்துப்பா வந்தது அப்படின்னாலும் அறுதியிட்டு கூற முடியாது. சரி எங்கப்பா போக போகுது அப்படின்னாலும் தெரியாது. இந்த உயிர் அப்படிங்கிறது ஜடப்பொருளா அப்படின்னு கேட்டாலும் தெரியாது. விளக்கங்களை கொடுக்க முடியாது. அறிவியலால் மட்டுமல்ல, யாராலும் கொடுக்க முடியாத சூட்சமங்களால் நிறைந்ததுதான் இந்த உடல். இந்த உடலில் கட்டுண்டுள்ள உயிர் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லலாம். அப்படிப்பட்ட அருட்பெரும் அந்த உயிர் எங்கிருந்து வந்தது, எங்கு செல்கிறது அப்படின்னு யாராலுமே அறுதியிட்டு கூற முடியாத சூழ்நிலையில நமது ஞானியர்கள், நமது சித்த பெருமக்கள் இது வந்த இடமேது போகும் இடமேது அப்படிங்கிறத தன்னுடைய அந்த தவ வலிமையினால் ஞானத்தினால் கண்டறிந்து இதுதான் அப்படின்னு ஒரு மெய்கூற்றை முன்வைக்கிறார்கள். அப்படிங்கும் போது அதனை நாம் சோதனைக்குட்படுத்துகிறோம். தியானத்தின் மூலமாக, தவத்தின் மூலமாக அதை நம்மால் அடைய முடியுமா அப்படிங்கிறத சோதனைக்குட்படுத்துகின்றோம்.
இப்ப நம்ம வாய் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கோம்ல, நம்மளால முடியுமா அப்படின்னா பேசிக்கிட்டு இருக்க வரலும் முடியாதுன்னே சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. எந்த நேரத்துல அந்த ஞானம் அடைகிறார்களோ அந்நேரத்துல பேசுவதையே நிறுத்தி விடுகிறார்கள். அந்த ஞானாசிரிய பெருமக்களோ அல்லது அந்த ஞானம் அடைந்தவர்களோ யாருடனும் பேசுவதை தவிர்த்து விடுகிறார்கள், பேசுவதையே நிறுத்தி விடுகிறார்கள்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்படி ஒரு ஞானம் அடைந்து விட்டோம் அப்படின்னு இந்த உலகத்துல இப்ப இருக்க சூழ்நிலையில சொன்னோன்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துல யாரும் இருக்க போவது இல்லை. இன்னொன்னு, நமக்கு அதை சொல்லி புரிய வச்சு விளக்கி தான் ஞானம் அடைந்து விட்டேன்னு வந்துட்டு நம்ம கிட்ட ஊர்ஜிதப்படுத்தணுங்கிற அவசியமும் அவங்களுக்கு இருப்பதற்கு இல்லை. ஏன்னா அவங்க எதற்காக வந்தார்களோ அதை அடைந்து விட்டார்கள். அதை நமக்கு எடுத்து சொல்லி நான் இப்படிப்பட்டவர்னு உங்ககிட்ட நிரூபிச்சு அவர்கள் வந்துட்டு ஒரு பெருவாழ்வை வாழ வேண்டும் என்ற அவசியம் அவர்களுக்கு கிடையாது. ஒருவேளை நமக்கு தெரிய வந்தாலும் அதை நாம போய் வினவினாலும் அதற்கான விடை அவர்களின் வாயிலிருந்து வரப்போவதில்லை. ஏன்னா அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆத்மாவா நாம் அப்படின்னு அவர்கள் உணர்ந்த பிறகே நமக்கு அதற்கான வழிகளை காட்டுகிறார்கள். மாறாக அவர்கள் வாய் திறப்பதே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. அதையும் மீறி இறைவன் கருணையினால் சில உபதேசங்கள் நமக்கு அதிலிருந்து கிடைக்கின்றன அப்படின்னா அதை பற்றி ஆராய்ந்து அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திலே நாம் இருக்கிறோமா அப்படின்னா அது அதற்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய அல்லது எழக்கூடிய பெரிய கேள்வி. தெளிவா தெரிஞ்சுக்கணும். நம்பிக்கை, மூட நம்பிக்கை, இது இப்ப சமீப காலத்துல ஒரு பெரிய பேசு பொருளா இருக்குன்னே வச்சுக்கோங்களேன். அடியேனுக்கு எப்பவுமே ஒரு எண்ணம் உண்டு. என்ன கருத்துகளாக இருந்தாலும் அதனை ஆராய்ந்து அதில் உள்ள உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் அதை பேசும்போதும் கூட யாரிடம் பேசுகிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து பேசணும். உணர்ந்து பேசினாலும் அந்த கருத்துக்கள் யாரையும் புண்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிறதுல அடியேன் எப்பவும் தெளிவாக இருப்பது உண்டு. இது அடியனுக்கு மட்டுமா அப்படின்னா எல்லாத்துக்குமே அதுதான். ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம், அது ஒருத்தரை புண்படுத்திருச்சுன்னா அதுவே பெரிய பாவமாயிடும். அதனால சில விஷயங்கள் எவ்வாறு கூறியிருப்பினும் அதில் உள்ள உண்மையை ஆராய்ந்து பிறகு அதிலே தேவையானவை தேவையற்றவை என்பதை எடுத்து தேவையானவற்றை மட்டும் பேசுதலே உத்தமமாக இருக்கும் அப்படின்னு நிலைப்பாடு உடையவன் அடியேன். அந்த வகையில இந்த கிடைத்தற்கரிய பிறவி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, உண்மையாலுமே இந்த மானுட பிறப்பே ரொம்ப சிறப்பானது. இந்த மானுட பிறப்பு கிடைத்தற்கரியது, சிந்திக்கக்கூடிய ஆற்றலை பெற்றது. இந்த ஒரு ஜென்மம், இந்த மறுஜென்மம் அப்படிங்கிறது நம்பிக்கையா மூட நம்பிக்கையா அப்படின்னு கேட்டா சரி நீங்க மூட நம்பிக்கைன்னே வச்சுக்கோங்களேன். எதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்லலாம் அடிப்படையில அப்படின்னு பார்த்தோம்னா, பகுத்தறிந்து அதில் இருக்கக்கூடிய உண்மையை ஆராய்ந்து அது உண்மை என்றால் நம்பிக்கைன்னு வச்சுக்கலாம். உண்மை என்று உறுதிப்படுத்தப்படவில்லை என்றால் அதை மூட நம்பிக்கை என்று சொல்லலாம். அவ்வளவுதான் விஷயம்.
இப்போ ஒருத்தங்க மொட்டையடிச்சிட்டு சாமி கோயிலுக்கு போய் வேண்டுதல் வச்சா நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அது மூட நம்பிக்கைன்னு பொதுவா சொல்லுவாங்க பிறர் பார்வைக்கு. ஆனா அந்த ஒரு குறிப்பிட்ட மனிதருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது நம்பிக்கை. அப்ப இந்த நம்பிக்கையும் மூட நம்பிக்கையும் அவரவர் சார்ந்த விஷயமே தவிர பிறர் பார்வையிலிருந்து அதை கண்ணோட்டமாக பார்ப்பது என்பது எந்த விதத்தில் சரியாக இருக்கும் என்று தெரியவில்லை. அதனால எல்லாத்தையும் நம்ம மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்வதற்கு முன்னாடி அதுல உள்ள உண்மையை தெரிஞ்சுக்கணும். அதையே தான் அறிவியலும் சொல்லும், உண்மையை தெரிந்து கொண்டு அதன் பிறகு சொல்லலாம் அப்படின்ட்டு. இப்ப அந்த மொட்டை அடிச்சார் இல்லையா, அவருக்கு அவர் கொண்ட நம்பிக்கையின் காரணமாக, இந்த மொட்டை அடித்ததன் காரணமாக எனக்கு இது நிகழ்ந்தது அப்படிங்கறது அவருக்குள்ள உறுதியா இருக்கு அப்படின்னா அது அவருடைய நம்பிக்கை. நம்மை பொறுத்தவரை அதை மூட நம்பிக்கைன்னு வச்சுக்கலாம். இந்த மறுஜென்மம் அப்படிங்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு ஒரு அலசல். இது நம்பிக்கையா மூட நம்பிக்கையா? பொத்தாம் பொதுவா வச்சுக்கிட்டா இது மூட நம்பிக்கைன்னே வச்சுக்கோங்களேன், இருந்துட்டு போகுது. எதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு நம்ம சொல்றோம்? ஒரு விஷயம் உறுதிப்படுத்தப்படவில்லை, உறுதிப்படுத்த முடியாது அப்படின்னு சொன்னோம்னா அதை மூட நம்பிக்கைன்னு சொல்லலாம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? சரி, வச்சுக்கலாம். இப்ப இந்த உடலிலே உயிர் இருக்கிறது, நம்பிக்கையா மூட நம்பிக்கையா அப்படின்னு கேட்டோம்னா இருக்கிறது என்பதை நம்புகிறோம், உணர்கிறோம், அது நம்பிக்கை. சரி, இந்த உயிர் நாளை காலை வரை இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்றோம், இது நம்பிக்கையா மூட நம்பிக்கையா? ரொம்ப எளிதா சொல்லிட்டு போயிடலாம். இந்த உடலிலே இந்த உயிர் இருக்கிறது, இது நாளை காலை கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு ஒருத்தரால சொல்ல முடியுது அப்படின்னா அது நம்பிக்கையா மூட நம்பிக்கையா? ஏன்னா எதுவுமே உறுதிப்படுத்தப்படாத தகவலை என்னன்னு தான் சொல்லி ஆகணும், மூட நம்பிக்கைன்னு தான் சொல்லி ஆகணும். அப்ப நாளைக்கு காலையில நாம எழுந்திருப்போமா இல்லையா அப்படிங்கிறது நம்பிக்கையா மூட நம்பிக்கையா அப்படிங்கிறது அது அவரவர் பார்வையில் இருக்கிறதே தவிர மூன்றாம் நபர் அதை பத்தி தலையீடு பண்ண முடியாது. அப்ப இந்த மறுஜென்மம் அப்படிங்கிற கோட்பாடு ஒரு சமயத்துல வரையறுத்து கூறப்படுகிறது. 84 லட்சம் பிறவிகள் இருக்கிறது. அந்த 84 லட்சம் பிறவிகளிலே ஒவ்வொரு பிறவியாக எடுத்து எடுத்து பக்குவமடைந்து பக்குவமடைந்து இறைவனை உணரக்கூடிய தன்மை வாய்க்க பெறக்கூடிய ஒரு பிறப்பு அப்படின்னா மனித பிறப்பு. அந்த மனித பிறப்பு பிறப்பதே பெரிய விஷயம். அந்த மனித பிறப்பு கிடைத்துட்டாலே நீ வந்துட்டு கொடுப்பனை செய்தவன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி கிடைச்சிருச்சுன்னா அந்த பிறப்பை சரியா பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. பிறப்பை சரியா பயன்படுத்தணும் அப்படின்னா எனக்குன்னா இறைவன் தேடுதலில் இருப்பவர்களுக்கு இது சொல்லப்படுகிறது. மாறாக நம்ம வேற கோட்பாடு உடையவர்களாக இருக்கின்றோம் என்றால் இது பொருந்துமானா பொருந்தும். எப்போனா இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் பொழுது அவர்களுக்கும் அது பொருந்தும். இல்லை, என் வாழ்க்கை தனி, என் வாழ்க்கை தனியான வாழ்க்கை, எப்படி வாழ்றேன், ரொம்ப சந்தோஷமா வாழ்றேன், குடி குடித்தனம் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு இது போதும் அப்படின்னு நினைச்சா இந்த கொள்கை கோட்பாடு அவர்களுக்கு பொருந்தாது. ஆனா இந்த உடலை படைத்த, இந்த உடலுடன் வந்து அந்த உயிரை கூட்டி வைத்த அந்த இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உயிர் எங்கு போகிறது, வந்ததற்கு அப்புறமா எங்க போகிறது அப்படின்னு உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த கோட்பாடு பொருந்தும். இந்த மறுஜன்மம் அப்படிங்கிறத அவர்கள் எடுத்துப்பாங்க. ஏன்னா இந்த மறுஜன்மமே இல்லாட்டி கூட இந்த ஒரு ஜென்மம் கிடைச்சிருக்குல்ல, இந்த ஒரு ஜென்மம் கிடைச்சிருக்கு. இந்த ஒரு ஜென்மத்துல நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. அறிவியல் பூர்வமாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, இந்த உயிர் எங்கிருந்து வந்தது அப்படின்னு ஒண்ணு அறிவியல் பூர்வமா உணர்த்தணும். அவங்களால முடியல அப்படிங்கிற பட்சத்துல நமது முன்னோர்கள், சித்தர்கள், ஞானியர்கள் சொல்லி சென்ற ஆன்மீகத்தின் வழியாக நாம் முயற்சி செய்கின்றோம். அவர்கள் என்ன கருவிகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்றால், கருவிகள் உன்னுள் தான் இருக்கிறது. அந்த மனம் என்னும் கருவியை கொண்டு நீ உன்னை ஆராய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படி நாம் ஆராய்வதற்கான வழி தெரியுமா அப்படின்னா, தியானம், தவம் போன்ற சில பயிற்சிகளை விட்டு சென்றிருக்கிறார்கள், சொல்லி சென்றிருக்கிறார்கள். சரி, அதை பயன்படுத்தி பார்க்கலாமானா அதுக்கு சரியான ஞானாசிரிய பெருமக்கள் அருகாமையில் இருக்கும் பொழுது நாம் அதை பயிற்சி செய்து பார்க்கின்றோம். நமக்கு அது உணர்த்தப்படுகிறதா உணர்த்தப்படவில்லையா அப்படிங்கிறது அது அடுத்த கேள்வி. ஒருவேளை உணர்த்தப்பட்டு விட்டால் இங்க விஷயமே என்னன்னா, நம்பிக்கை கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான். நம்பிக்கை கொள்ளுங்கள். இல்லை இதை நீங்க மூட நம்பிக்கையா நினைச்சா விட்டுட்டு போயிடலாம். ஒரே விஷயம்தான், நாளைக்கு என் பொழுது விடியும்னு நினைக்கிறது நம்பிக்கை. விடியாதுன்னு நினைச்சா அதாவது அதை மூட நம்பிக்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? ஏப்பா நாளைக்கு எப்படிப்பா நாளைக்கு இருப்பேன்னு நீ சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அது மூட நம்பிக்கை ஆயிடும். நான் இருப்பேன்னு உறுதியா நான் சொல்றேன், என்னோட நம்பிக்கை. அதே போலதான் என்னால் அந்த இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் எந்த ஜென்மத்திலே, என்னால் பயிற்சி செய்தால் அந்த இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும், இறைவன் அப்படிங்கிற அந்த பேராற்றலை என்னுள் உணர்ந்து கொள்ள முடியுங்கிற நம்பிக்கை இருந்ததுன்னா ஞானாசிரிய பெருமக்கள் வழிகாட்டுதலுடன் பயிற்சி செய்கின்றோம், தவமோ தியானமோ செய்கின்றோம். அதன் பலனாக ஒருவருக்கு அந்த வாழ்க்கை பற்றின புரிதல், இறைவனை பற்றிய புரிதல் உண்டாகிறது என்றால், அவர் அந்த ஞான நிலையை அடைகின்றார் என்றால் அதில் என்ன தவறு இருக்க போகிறது? அதில் என்ன தவறு இருக்க போகிறது? ஏன்னா அறிவியலால் கூட ஊர்ஜிதமாக சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை ஆன்மீகத்தின் வழியிலே சென்று ஒரு மனிதன் உணர்ந்து கொள்கின்றான் என்றால் அதை விட வேற என்ன விஷயம் இருந்து விட போகிறது? மேலான விஷயம் இருந்து விட போகிறது. உங்களை பொறுத்தளவு மூட நம்பிக்கை என்றால் உதறி தள்ளிவிட்டு சென்று விடலாம். ஆனால் நம்பிக்கை இருக்கின்ற ஒருவர் அதிலே பயணிக்கின்றார். சரியான ஞானாசிரிய பெருமக்கன் கிடைத்து அந்த தியானம் தவம் போன்றவை அவர்களுக்கு கைகூடி வந்து பல பிறவிகளில் செய்த அந்த பெரும் பாக்கியத்தின் காரணமாக தொடர்ந்து இறைவனையே நினைத்து நினைத்து வந்த இந்த பிறவியிலே இந்த வாய்ப்பு கிடைத்து அந்த இறைவனை உணர்ந்து அந்த இறையாற்றலுடன் இரண்டர கலக்கின்ற நிலை ஒருவருக்கு உண்டாகிறது என்றால் அதைவிட பெரும் பாக்கியம் என்ன இருந்துவிடப் போகிறது இந்த உலகத்திலே? அப்படி இருக்கின்ற பட்சத்துல இந்த பிறப்பு எவ்வளவு சிறப்பானதுன்னு யோசிச்சு பாருங்க.
இந்த சிருஷ்டி ரொம்ப பெருசு, பிரபஞ்சம், அண்டம், பேரண்டம் இந்த மாதிரி விரிந்து கொண்டே செல்கிறது. இன்னும் இந்த பிரபஞ்சம் விரிந்து கொண்டே செல்கிறது என்றுதானே கோட்பாடுகள் கூறுகின்றன. அப்படி விரிந்து கொண்டே செல்கின்ற இந்த இடத்திலே எத்தனை முறை இங்கே வந்தோம், எத்தனை முறை சென்றோம் யாருக்கும் தெரியாது. அதனாலதான் சொல்றாங்க 84 லட்சம் பிறப்புகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லப்படுது. அது நம்ம பிறந்தமா பிறக்கலையா இது எதுவும் இப்ப இல்லை. காரணம், இறைவன் தனது மறைத்தல் தொழிலின் காரணமாக எல்லாத்தையும் மறைச்சு வச்சுட்டார். எல்லாத்தையும் மறைச்சு வச்சுட்டார். போன ஜென்மத்தோட ஞாபகம் இல்லை, இனிமேல் வரப்போறதோட ஞாபகம் எதுவுமே இல்லாம படைச்சு வச்சுட்டார். காரணம், வாழ்க்கையை வாழு அப்படின்னு உன் கையில கொடுத்துட்டார். வாழ்க்கையை வாழ்ந்து பார் அப்படின்னு. ஏதாச்சும் உனக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் இல்லையா? ஒரு ஜென்மத்தோட ஞாபகம் வந்தாலே பல பிரச்சனை வந்துடும், பல பிரச்சனை வந்துடும். அது என்னோட சொத்துடா, போன ஜென்மத்தில் நான் வச்சிருந்தேன் போய் சொத்து முதற்கொண்டு உரிமை கொண்டாடுறாங்க. அந்த லாக்கர்ல இருந்த பணமெல்லாம் என்னது, எங்கே எடுத்துட்டு போனேன் அப்படின்ட்டு போய் சண்டை வந்துடும். இப்போ நிறைய வந்துடும். இது மாதிரி எல்லா ஜென்மத்து ஞாபகமும் வந்துருச்சுன்னா என்னதான் ஆகிறது? அதனாலதான் இறைவன் கருணை கொண்டு அந்த மறைத்தல் தொழிலின் காரணமாக நம்முடைய எல்லா விஷயங்களையும் மறைத்து விட்டு இந்த உயிரை மட்டும் உடலிலே சேர்த்து கூட்டி இருக்கிறார். அப்படிங்கும் போது அதன் பலனாக நாம் முயற்சி செய்கின்றோம். இந்த உயிர் எங்கிருந்து வந்தது, எங்கு செல்ல போகிறது அப்படிங்கிற விஷயத்தை ஒரு முயற்சி தானே. வாழ்க்கை வாழுங்கள். தினமும் காலையில போங்க, வேலைக்கு போங்க, லட்ச லட்சமா சம்பாதிங்க, எல்லாம் பண்ணுங்க, காரு பங்களான்னு உங்களுக்கு என்னென்ன ஆசையெல்லாம் வாங்குங்க. அறிவியல் பூர்வமா எல்லாத்தையும் ஆராய்ந்து பாருங்க, தவறே கிடையாது. அறிவியல் ஒரு பக்கம் இருக்கிறது என்றாலும் ஆன்மீகத்திலே நமது ஞானாசிரியர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள் என்றால் அத்தனையும் பொய்யாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை அல்லவா? வாய்ப்பில்லை அல்லவா? கண்டிப்பா வாய்ப்பில்லை. அவங்க சொல்லி இருக்கிறார்கள்னா உண்மையை உணராமல் சில பேர் எழுத மாட்டாங்க. இன்றைய காலம் மாதிரியெல்லாம் இல்லைங்க. போற போக்குல வந்துட்டு ஏதாச்சும் சொல்லிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இல்லை அப்படின்னு மறுக்கிறதுக்கு. அந்த காலத்துல நம்ம இந்த நூல்கள் எல்லாம் எழுதப்படுகின்றன என்றால் அதனுடைய உண்மை தன்மையை பல பேர் ஆராய்ந்து பார்ப்பார்களாம். சொல்லுவாங்க இல்லையா, சங்கம் வளர்த்த மதுரை மண் அப்படின்ட்டு. இந்த சங்கம் நடக்கும் போது ஒரு நூல் படைத்து அங்கு சென்று வைக்கிறார்கள் என்றால் அங்கு இருக்கக்கூடியவர்களின் அனைவருடைய அனுமதியும் அதற்கு வேண்டும். பல பேர் அதில் எழுப்பக்கூடிய வினாக்களை எழுப்பி அதற்கான விடைகள் கிடைத்தால் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கின்றன அப்படிங்கிறதான் நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம், சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில இயற்றப்பட்ட நூல்கள் திருமந்திரமாகட்டும், இல்லை இந்த மாதிரி நம்மளுடைய உடலியல் பற்றிய நூல்களாகட்டும் எல்லாமே ஏற்றி இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது என்றால் அதில் உள்ள உண்மை இல்லாமல் அங்கீகாரம் கிடைத்திருக்கும். அதிலே சில பேர் உணர்ந்ததன் காரணமாக, ஆம் இந்த நூலில் சொல்லப்படுவை உண்மை அப்படிங்கிற உணர்ந்ததன் காரணமாக தான் இது காலம் தொட்டு காலம் தொட்டு ஒவ்வொரு மனிதர்களின் கையில் மாறி இன்று நமக்கு கிடைத்திருக்கிறது திருமந்திரம் போன்ற பொக்கிஷங்கள் எல்லாம். ஒருவேளை இதை பொய் என்றால் உடனே உதறி இருக்கக்கூடிய சமூகமாகத்தான் இந்த தமிழ் சமூகம் இருந்திருக்கும். எந்த ஒரு பொய்யையும் உடனே ஏற்றுக்கொள்ளாது, எந்த ஒரு உண்மையும் உடனே ஏற்றுக்கொள்ளாது. அதை ஆராய்ந்து பார்த்து அதிலே உண்மை இருப்பதன் காலமாகத்தான் பன்னெடும் காலமாக அந்த நூல் கருத்துகள் அப்படியே வந்து வந்து இன்று நமது கையில் இருக்கின்றன, பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்து. அப்படி இருக்கையிலே யோசித்து பாருங்கள். பிறவி, முற்பிறவி, அடுத்த பிறவி இதெல்லாம் விடுங்கள். அது உங்களை பொறுத்தவரை அல்லது சிலரை பொறுத்தவரை மூட நம்பிக்கையாக இருந்துவிட்டு போகிறது. ஆனா இந்த ஒரு பிறவி, இது கிடைத்தற்கரிய பிறவி, அது கிடைத்திருக்கின்றது. அதுல உங்களுக்கு மாற்று கருத்து இல்லையே. மாற்று கருத்து இருந்தா கிள்ளி பாருங்க, இந்த உடம்புல இன்னும் உயிர் இருக்கா அப்படின்ட்டு. இருக்கு அப்படின்னா அந்த உயிர் அப்படிங்கிறது எங்கிருந்து வந்திருக்கும் அப்படிங்கிற கேள்வியை கேளுங்க. சரி, ஒருவேளை நல்லா இருப்போம், எல்லாருமே நல்லா இருப்போம். ஒருவேளை இந்த உடலை விட்டு உயிர் நீங்குகிறது என்றால் இது எங்க போகுங்கிற கேள்வியும் உங்களுக்குள்ள கேட்டு பாருங்க. சரி, அறிவியல்கிட்ட போய் கேட்கலாம். அறிவியல் சார்ந்து நிறைய என்ன சொல்லுவாங்க, சூத்திரங்கள் இருக்கிறது, கணித விஷயங்கள் நிறைய, என்ன சொல்லுவாங்க அது, இந்த ஃபார்முலான்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நிறைய இருக்குது, சமன்பாடுகள் இருக்குது. எல்லாத்துலேயும் போட்டு பார்க்கலாம், இந்த உயிர் எங்கே போகும், எங்கேருந்து வரும் அப்படின்ட்டு. அதற்கான விடை கிடைக்குதான்னு முயற்சி செய்து பார்ப்போமே, தவறில்லையே. அறிவியல் பூர்வமாக முயற்சி செய்யலாமே. ஒருவேளை முடியலன்னா நமது ஞானாசிரியர்கள் சொன்னது போல தியானம் தவம் செஞ்சு பார்ப்போம், அதுல ஒன்றும் குறையில்லையே. அறிவியல் பூர்வமாக முயற்சி செய்வோம், ஆன்மீகத்திலையும் முயற்சி செய்வோம். எதுல கிடைக்குது அப்படிங்கிறத நாம உணர்ந்துக்கலாம்ல. ஏன்னா கிடைத்திருக்கிற வாழ்க்கை, நீங்கள் வேலை செய்யுங்க, லட்ச லட்சமா சம்பாதிங்க, நேரம் இருக்கப்ப எப்பெல்லாம் நமக்கு நேரம் இருக்கோ அப்ப தியானத்தில் மூழ்கி பார்ப்போமே. உண்மையாகவே நம்மை நாம் மறந்து போகிறோமா, தூங்காமல் தூங்குகிறோமா அப்படிங்கிறதையெல்லாம் முயற்சி செய்து பார்ப்போமே. அப்படிப்பட்ட அனுபவம் எவ்வாறாக இருக்கிறது என்பதையும் உணர்ந்து பார்ப்போமே. அதையெல்லாம் செய்து பார்க்காமல், அதையெல்லாம் முயற்சி செய்து பார்க்காமல் போற போக்குல அப்படியே வந்துட்டு இது எல்லாம் போய் இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு போறவங்களை பார்த்து நம்ம கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. காரணம், இதையெல்லாம் ஒதுக்குங்கள்னு சொல்றவங்க இதுல ஒரு படியை கூட எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க, இதுல ஒரு சில முயற்சிகளை கூட செஞ்சிருக்க மாட்டாங்க. காரணம், இறைவன் அவர்களுக்கு விதிக்கவில்லை, இறைவன் அவர்களுக்கு அந்த கொடுப்பனையை கொடுக்கவில்லை. சில பேருக்கு யோசிக்கிறதுக்குனாச்சும் கொடுத்திருக்கார். ஆமா, இருந்திருக்குமோ, தியானம் செய்து பார்ப்போமோ, தவம் என்றால் என்னன்னு யோசிப்போமோன்னு கொடுத்திருப்பாரு. ஆனா ஒரு சிலருக்கு அந்த பக்கமே உனக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு கொடுத்திருக்காரு. அவ்வளவுதான் நம்ம எடுத்துக்கணும். அவங்க அந்த பகுதியில கூட நுழைய முடியாத அளவுக்கு தடை விதிச்சிருக்கார் அப்படின்னு யோசிச்சுக்கலாம். ஏன்னா இப்படி பேசி பேசி என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க இந்த ஆன்மீக தேடலுக்குள்ள வரமாட்டாங்க, உள்ளார்ந்த தேடுதலுக்குள்ள அவங்க வரமாட்டாங்க. அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அவங்க பாட்டுக்கு போவாங்க. ஆனா நமக்கு அப்படி இல்லை, அடியார்களுக்கு அப்படி இல்லை. அரும்பெரும் பிறவியை கொடுத்திருக்கிறார். கொடுத்த அரும்பெரும் பிறவியிலே தன்னை பற்றி சிந்திப்பதற்கான நேரத்தை கொடுத்திருக்கின்றார். அந்த சிந்திப்பதற்கான நேரத்திற்குள் என்ன கொடுத்திருக்காருன்னா, உனக்குள்ள இருக்கிறவனையும் உணர்ந்து கொள், உன்னை உணர்ந்தால் என்னை உணர்ந்து கொள்ளலாம்ங்கிற அந்த அறிவையும் கொடுத்திருக்கிறார். என்னும் பொழுது கண்டிப்பா நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிற பிறவிதான் கிடைத்திருக்கிறது.
கிடைத்தற்கரிய பிறவிதான் கிடைத்திருக்கிறது என்பதை ஆழமாக புரிந்து கொண்டோம் என்றால் கண்டிப்பா இது சாத்தியமான விஷயமாகத்தான் இருக்கும். வெளியே பேசுபவர்கள் எல்லாம் பேச்சுக்காக பேசலாம், பேச்சுக்காக பேசலாம். ஆனால் உள்ளே தேடுபவர்கள் ஒரு சிலரால் தான் தேட முடியும். உள்ளே தேடுபவர்களிலும் உள்ளதை உள்ளபடி உணர்ந்து கொள்ளுதல் இறைவன் கருணையை பெற்றால்தான் முடியும் என்பதை நம்ம உள்ளார உணர்ந்து கொண்டோம் என்றால், அந்த உள்ளதை உள்ளபடி உணர்ந்து கொள்கின்ற ஒருவருள் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால், உங்களுடைய அந்த உயிர் இருக்கிறது என்றால், அந்த உயிர் எப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்தது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். முயற்சி செய்யுங்கள், எல்லா வகையிலும் முயற்சி செய்யுங்கள். அறிவியல் பூர்வமாகவும் சரி, ஆன்மீகத்தின் வழியிலும் சரி, எந்த கருவியினால் நம்மை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா அது நமக்கு கைகூடியதாகத்தான் இருக்கும். அப்படின்னா அதுல நீங்க எல்லளவும் மாற்றம் கொள்ள வேண்டாம். ரொம்ப சிந்திச்சிருப்போம், ரொம்ப இந்த பதிவை கேட்டு சிந்திக்கணும். அப்படி சிந்திச்ச உண்மை தெரிஞ்சது அப்படின்னா பெரிய கொடுப்பனைசாலி அப்படின்னு வச்சுக்கலாம். நீங்க ரொம்ப பெரிய கொடுப்பனைசாலி. சிவபெருமான் உங்களுடன் இருந்து உங்களுக்கு நல்வழி காட்டட்டும். சிவாய நம.